திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Thiruchitrambalam. Thillaiambalam, Ponnambalam. Navalur cone Sundarar என்று சொல்லக்கூடிய ஆரூரர் தாம் கைலாயத்தில் இருக்கும் பொழுது, அதாவது சிவபெருமானே தன் அழகை கண்ணாடியில் பார்த்து சுந்தரா வா என்று கூறியதால் சுந்தரர் உருப்பெற்றார். அந்த சுந்தரர் ஒரு நாள் பார்வதி தேவியின் தோழிகள் இருவர் பூக்கொய்ய பூஞ்சோலைக்கு வந்திருக்கும் பொழுது சுந்தரர் அவர்களை பார்த்து பார்த்து ஆசைப்பட்டார். அது அறிந்த சிவபெருமான், உனக்கு பூமியினுடைய தன்மை வந்துவிட்டது, அதனால் கொஞ்ச நாள் நீ பூமிக்கு சென்று அங்கே வாழ்ந்துவிட்டு வா என்று அனுப்பினார். அவரும் திருநாவலூர் என்ற ஊரிலே பிறந்து பக்குவப்பட்ட அவருடைய பன்னிரெண்டு வயதில் அவருக்கு திருமணம் செய்ய எத்தனித்த பொழுது இவருக்கு வேறு கடமைகள் இருக்கிறது என்பதை தெரிவிக்க சிவபெருமான் ஒரு அடியாராக வந்து நீ எனக்கு அடிமை என்று சொல்லி ஓலையை காட்டி சுந்தரரை அடிமை என்று சொன்னார். அதோடு அவரும் சிவபெருமான் தான் வந்து சொன்னார் என்று பித்தா பிறைசூடி பெருமானே என்ற பாடலை பாடி சுந்தரர் பெருமானானவர் ஊர்கள் தோறும் சென்று பாடி கடைசியில் திருநொடித்தான் மலை என்ற அந்த கைலாயம் கைலாயத்திற்கு செல்லுவதற்காக ஆரூர் சேரர் பெருமானோடு சேர்ந்து சென்றார். சிவபெருமான் தன்னுடைய யானையை அனுப்பி சுந்தரர் பெருமானை அழைத்து வரச் சொல்லி கைலைக்கு போனவர். அவருடைய நண்பராகிய சேரமான் பெருமானும் அவருடைய வெண் வெள்ளை குதிரையில் ஏறி அவரும் கைலாயத்துக்கு சென்றார். இதோடு இன்னொரு கதையும் சொல்லுவார்கள். திருவண்ணாமலை செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய திருக்கோயிலூரிலே ஔவையார் வாழ்ந்த பொழுது அவர்கள் கணபதியை, விநாயகரை முது முழுமுதற் கடலாக துதிப்பவர். அப்படி பூசை செய்து கொண்டிருக்கும் பொழுது வான்வழியே சுந்தரரும் சேரமான் பெருமானும் செல்லுவதை பார்த்து உடனடியாக பூசை முடிக்க செல்லும் பொழுது விநாயகர் என்ன சொன்னார்? உன்னுடைய பூஜையை முழுமையாக முடி, அவர்களுக்கு முன்னே உன்னை கொண்டு போய் சே கைலையில் சேர்க்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது ஔவையார் பாடிய பாடல்தான் விநாயகர் அகவல் என்று சொல்லக்கூடிய சீதக்களபச் செந்தாமரை பூம்பாதச் சிலம்பும் பலைசை பாடை என்ற பாடலை நாம் நாம் தெரிந்திருப்போம். அந்த பாடலை பாடி முடித்து பூசை முடித்ததும் விநாயகர் அவரை கைலைக்கு சுந்தரர், சேரமான் பெருமான் ஆகியோர் போகும்பொழுதே ஔவையாரையும் கொண்டு சேர்த்தார் என்பது புராண கதை. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சுந்தரர் தேவாரம் ஐந்து திருக்கழுமலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றால் நம்முயிர் துணையே. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. சித்தர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஐந்து திருக்கழுமலம் பண் தக்கேசி. சாதலும் பிறத்தலும் தவிர்த்தெனை வகுத்து தன்னருள் தந்தயம் தலைவனை மலையின் மாதினை மதித்தங்கோர் பால் கொண்ட மணியை மறுபுனல் சடையிடை வைத்த எம்மானை ஏதில் என் மனத்துக்கோரிரும்புண்ட நீரை என் வகை ஒருவனை எங்கள் பிரானே. காதில் வெண்குலை அணை கடல் கொல மிதந்த கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மற்றொரு துணையினி மறுமைக்கும் காணேன் வருந்தல் உற்றேன் மறவாவரம் பெற்றேன். சுற்றிய சுற்றமும் துணை என்று கருதேன் துணை என்று நான் தொழப்பட்ட உன் சுடரை. முத்தியும் ஞானமும் வானவர் அறியா முறை முறை பல பல நெறிகளும் காட்டி கற்பனை கற்பித்த கடவுளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. திருத்தினை நகருரை சேர்ந்தனப்பன் என் செய்வினை அறுத்திடும் செம்பொனையம் பொன் ஒருத்தனை அல்லதிங்கு யாரையும் உணரேன் உணர்வு பெற்றேன் உய்யும் காரணம் தன்னால். விருத்தனை பாலனை கனவிடை விரவி விழித்தெங்கும் காண மாட்டாது விட்டிருந்தேன். கருத்தனை நிறுத்தம் செய் காலனை வேலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே.
மலைக்கரும்பும் மலர் கொன்றையின் நானே வளைக்கல்லுற்றேன் மறவா மனம் பெற்றேன். பிழைத்தொரு காலினி போய் பிறவாமை பெருமை பெற்றேன் பெற்றதார் பெருகிற்பார். குலைக்கரும் கண்டனை கண்டு கொள்வானே பாடுகின்றேன் சென்று கூடவும் வல்லேன். கலைக்கரும்பும் கதலி பல சோலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. குண்டலம் குலைத்திகழ் காதனே என்றும் கொடுமழுவாழ்படை குலகனே என்றும் வண்டலம்பும் மலர் கொன்றையன் என்றும் வாய்வெருவி தொழுதேன் விதியாலே. பண்டை நம் பல மனமும் கலைந்து ஒன்றாய் பசுபதி பதிவினவி பல நாளும் கண்டலம் கலிக்கரை ஓதம் வந்துளவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. வரும் பெரும் பல்வினை என்றிருந்தெண்ணி வருந்தல்லுற்றேன் மறவா மனம் பெற்றேன். விரும்பியன் மனத்திடை மெய் குளிர்பெய்தி வேண்டி நின்றே தொழுதேன் விதியாலே. அரும்பினை அலரினை அமுதினை தேனை ஐயனை அரவணன் பிறவி வேறறுக்கும் கரும்பினை பெருஞ்சென்னல் நெருங்கிய கழனி கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. அயலவர் பரவவும் அடியவர் தொழவும் அன்பர்கள் சாயலுள் அடையலுற்றிருந்தேன். முயல்பவர் பின் சென்று முயல்வளை யானை படுமென மொழிந்தவர் வழி முழுதென்னி புயலினை திருவினை பொன்னினதொளியை மின்னினதுருவை என்னிடை பொருளை கயலிலம் சேலோடு வயல் விளையாடும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. நினைதரு பாவங்கள் நாசங்களாக நினைந்து முன் தொழுதெழப்பட்ட உன் சுடரை மனைதரு மலைமகள் கணவனை வானோர் மாமணி மாணிக்கத்தை மறை பொருளை புனைதரு புகழினை எங்களதொளியை இருவரும் ஒருவன் என்றுணர்வறியவனை கனைத்தரு கருங்கடல் ஓதம் வந்துளவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மறையிடை துணிந்தவர் மனையிடை இருப்ப வஞ்சனை செய்தவர் பொய்கையும் மாய துறை உற குளித்துளதாக வைத்துய்த்த உண்மையெனும் தகவின்மையை ஓரேன். பிறைவுடை சடையனை எங்கள் பிரானை பேரருளாளனை காரிருள் போன்ற கரையணி மிடருடை அடிகளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. செழுமலர் கொண்டையும் கூவில மலரும் விரவிய சடைமுடி அடிகளை நினைந்திட்டு அழுமல கண்ணினை அடியவ கல்லால் அறிவரிது அவன் திருவடியினை இரண்டும். கழுமல வளநகர் கண்டு கொண்டூரன் சடையன் தன் காதலன் பாடிய பத்தும் தொழுமலர் எடுத்த கை அடியவர் தம்மை துன்பமும் இடும்பையும் சூழகிலாவே. செழுமலர் கொண்டையும் கூவில மலரும் விரவிய சடைமுடி அடிகளை நினைந்திட்டு அழுமலர் கண்ணினை அடியவர் கல்லால் அறிவரிது அவன் திருவடியினை இரண்டும். கழுமல வளநகர் கண்டு கொண்டூரன் சடையன் தன் காதலன் பாடிய பத்தும் தொழுமலர் எடுத்த கை அடியவர் தம்மை துன்பமும் இடும்பையும் சூழகிலாவே. தொழுமலர் எடுத்த கை அடியவர் தம்மை துன்பமும் இடும்பையும் சூழகிலாவே. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தான் என்னை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயிலே இணையூறு கொடுத்தும் வானெனை வந்தெதிர்கொள்ள.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.